நாலு விஷயங்களை ரெடி பண்ணிக்கோங்க. கபரில் உங்களோட தளபாடம் அதுதான். முதல்ல தயார் பண்ணிக்கோங்க தொழுகைய. ரெண்டாவது தயார் பண்ணிக்கோங்க குர்ஆனோடுள்ள இணைப்ப, திலாவத்துல் குர்ஆன. மூணாவது தயார் பண்ணிக்கோங்க நோம்ப. நாலாவது தயார் பண்ணிக்கோங்க சதக்காவை. மையத்தை உள்ளு கொண்டு வந்து வச்ச உடனே ஹதீஸ்ல இருக்குது, நாலு புறத்திலையும் தலைமாட்டில தொழுகை நிற்கும், கால் மாட்டில நோன்பு நிற்கும், வலது பக்கத்துக்கு குர்ஆன் நிற்கும், இடது பக்கத்துக்கு சதக்கா நிற்கும். அதாபு வர விடாம உங்களை பாதுகாக்கிற தளபாடம் அது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஆகவேதான் ஹதரத் ஃபுலை ஹசனுல் பஸரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, சொல்ற என்னண்டா, இந்த ரமலாண்ட காலத்தில இந்த நாலு தளபாடங்களையும் தயார் செய்ய உங்களோட நேரங்களை பாவிங்க. தொழில் போக எஞ்சிய நேரத்துல சும்மா அரட்டை அடிக்காதீங்க. இந்த ரமலான நான் தான் சொல்றேன், யாராவது ஒரு முஸ்லிம் ஹிம்மத்து வைப்பாருண்டா, இந்த ரமலான் கூட எண்ணி தந்திருக்கிறான் முப்பது அல்லது இருபத்தி ஒன்பது நாள் என்று. அடுத்த வருஷம் இருப்போமோ இல்லையோ யாருக்கும் எந்த கரண்டியும் இல்லை. பாவிச்சா கபரை உண்மையிலே உங்களுக்கு தயார் பண்ணிக்கொள்ளேன். கபருக்குள்ள ரமலானாக இந்த ரமலான பாவிங்க. முதல்ல சொன்னாங்க தொழுகைய. ஃபர்லான தொழுகையின் நிலைமையே பெரிய நிலைமையாகி அழகா தொழுது கொள்றது கேளும். குறைஞ்ச பட்சம் ஒரு முஸ்லிம் ஒரு முஸ்லிம் ஐம்பது ரக்காத் ஒரு நாளே தொழணும். ஐம்பது ரக்காத். ஃபர்ல மட்டும் வந்து நிலத்துல நெத்திய குத்திட்டு போயிட்டு வேலை இல்லை, காக மாதிரி ஃபர்ல அடிச்சுட்டு ஓடிடுறாரு. ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, யாரு ஃபர்ல மட்டும் தொழுகிறாங்களோ அவரு கேபிட்டலை கையில வச்சுக்கொண்டு நிக்கிறவர் மாதிரியா. கேபிட்டலை கையில வச்சுக்கொண்டு இந்த பிசினஸ் நடக்குமா? ப்ராஃபிட் வரணுமே. ரெண்டு கோடி ஒருத்தர் கையில காசு வச்சிருக்கிறார், வியாபாரம் செய்ய போறன்றாரு. ஒரு வருஷத்துக்கு பிறகு கேட்டா ரெண்டு கோடி தான் இருக்குது. வியாபாரமா பண்ணிக்காரு இவர்? இல்ல. சொல்லாரு, ஃபர்லு தொழுகைகள் மூல பணத்தை போல, ரசுல் மாலை போல, சுன்னத்து தொழுகிறீங்களே அதுதான் உங்களோட லாபம் என்றார். ஃபர்லு தொழுகைகள் உங்களோட கேபிட்டல், சுன்னத்து தொழுகைகள் உங்களோட லாபம். அதனால ரமலான்ல ஹிம்மத் வைங்க. ஆரம்ப பகுதியில ஐம்பது ரக்காத்து தொழுங்க, பதினேழு ரக்காத்து ஃபர்லு தொழுகை இருக்குது, இருபத்தி ரெண்டு ரக்காத்துகள் சுன்னத்து தொழுகை இருக்குது. சுபஹு முன்னால ரெண்டு, லுஹரு முன்னால நாலு, பின்னால நாலு, அசருக்கு முன்னால நாலு, மக்ரிப் முன்னால பின்னால ரெண்டு ரெண்டு, இஷாவுக்கு முன்னால பின்னால ரெண்டு ரெண்டு, இருபத்தி ரெண்டு ரக்காத்து முப்பத்தி ஏழு வந்துடும், முப்பத்தி ஒன்பது. தஹஜ்ஜு தொழுக ஆக குறை நடுத்தரமாக தொழுதண்டா நாலு ரக்காத்து தொழுது கொள்ளலாம், நாற்பத்தி மூணு ரக்காத்து ஆயிடும்.
லுஹாவுடைய தொழுகை நாலு ரக்காத்து தொழுங்க, நாற்பத்தி ஏழு ஆகிடும். வித்திரு தொழுகை மூணு தொழுதீங்கன்னா ஐம்பது ரக்காத்து வந்துடும். ரமலான்ல எக்ஸ்ட்ரா தராவிகளுடைய தொழுகை இருபதும் சேர்ந்துச்சுண்டா ரமலான்ல எழுபது, முழு ரமலான்லையும் எழுபது ரக்காத்தை பேணினா ரெண்டாயிரத்து நூறு ரக்காத் முழு ரமலான்லையும் தொழுதுபடுது. டாக்கெட் இதுதான், வியாபாரம் இதுதான் எங்கட பிசினஸ். இதை கொண்டுதான் சொர்க்கத்தை வாங்கலும், இதை கொண்டுதான் ஹூர்லிங்களும் மகர் கொடுக்கலும், இதை கொண்டுதான் அல்லாவை பார்க்கலும், இதை கொண்டுதான் அல்லாவோட கதைக்கலும், இதை கொண்டுதான் சொர்க்கத்துடைய தோட்டங்களை மரம் நாட்டேலும். இந்த வேலையை முதலாவது செய்யும். ரெண்டாவது தொடர்பு தான் குர்ஆனுடைய தொடர்பு. ஷேக் பயான்லே சொன்னாங்களே, குர்ஆனுடைய தொடர்பு. யாரு ரமலான்ல குர்ஆன் ஓதல்லையோ அவங்க ரமலான மதிக்கலையா, ரமலான கேவலப்படுத்தினார்கள். அல்லாஹ்வோட கலாம் குர்ஆன் லேசான உண்டல்ல. குர்ஆன் இருக்குதே முழு மனித சமுதாயத்தையும் நரகம் போகாதீங்க வாங்கடாண்டு எல்லாரையும் அணைச்சி கொண்டு சொர்க்கத்தை கூட்டிக் கொண்டு போற சாமன் அது. ஹுதல் லின்னாஸ், மக்களுக்கு நேர்வழி என்ன நினைத்த நேர்வழி என்ற அர்த்தம் சொர்க்கத்தை கூட்டிக் கொண்டு போற கைட் அது. அந்த குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் தான் ரமலானுடைய மாதம். லேசா நினைச்சிடாதீங்க, குர்ஆன் யாரோட எல்லாம் டச் ஆகுதோ அவங்க எல்லாரும் அல்லாட்ட சிறந்த ஆட்கள் ஆகிறார். பாருங்க, மேல் வானத்துல இருந்துச்சு லவ்ஹுல் மஹ்ஃபூல் பலகையில முப்பது ஜுசும் இருந்துச்சு. அல்லாஹ் முடிவெடுத்தான் ஒரே அடியாக கீழ் வானத்தை கொண்டு வருவோம் என்று. அதுக்கு அல்லாஹ் முடிவு செஞ்ச மாதம் தான் ரமலான் மாதம். ரமலான் முடிவு செஞ்ச உடனே ரமலான் சிறந்த மாசமா போயிட்டு, ரமலான் சிறந்த மாதம் ஆயிட்டு. ரமலான்ல எல்லா நாளும் இல்ல, லைலத்துல் கதிர்லன்னு முடிவு செஞ்சான். அதனால லைலத்துல் கதிர் சிறந்த இரவா போயிட்டது. கீழ் வானத்திலிருந்து பூமிக்கு கொண்டு வர பொறுப்பை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுக்கப்பட்டுச்சு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சிறந்த மலக்கா போயிட்டார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு நாலு பேர்கிட்ட சொல்லிட்டு போகல, ரசூலுல்லாட்ட மட்டும்தான் கொடுத்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்த நபி ஆயிட்டாங்க. வந்த ஆயத்துகளை முன்னால இருந்த அவங்களோட உம்மத் சஹாபாக்களுக்கு ஓதி காட்டினாங்க. சஹாபாக்கள் தான் கச் பிடிக்கிற மாதிரி இந்த ஆயத்தை பிடிச்சாங்க. அவங்க சிறந்த உம்மத்தா போயிட்டாங்க. இப்பவும் ரசூலுல்லாஹ் சொல்லிக்கிறாங்க, யாரு குர்ஆனை படிக்கிறீங்களோ படிச்சு கொடுக்கிறீங்களோ அவங்க சிறந்தவங்க தானே. ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹுன்னா. ஓதிக்கொண்டே இருங்க, குர்ஆனோடு இறுக்கமாகுங்க. ஓய்வு கிடைக்கிற நேரத்துல குர்ஆனுக்கு அந்த நேரத்தை ரமலான்ல கொடுங்க. ஃபுலைல் இப்னு இயால் சொல்றாங்க ரஹ்மத்துல்லாஹி அலை, ரமலான் வந்தா மற்ற சுன்னத்தான அமலெல்லாம் நாங்க நிப்பட்டிடுவோம். அக்பல்னா அலா திலாவத்தில் குர்ஆன், எங்கட முழு கவனமும் குர்ஆன ஓதுறத்துல இருக்கும் என்று சொல்லுவாங்க. முழுக்க குர்ஆன் ஓதுவோம்.
அல்லாஹ்வோட ரஹ்மத்தை ஒரு மனுஷனுக்கு இறக்குறதுக்குள்ள ஆகப்பெரிய ஒரு சக்தி குர்ஆனை திலாவத் செய்யறது. பாருங்க, இங்க ஒரு ஆள்கிட்ட கேட்டா பாருங்களே, ஒருத்தரும் எங்களை கணக்கெடுக்கிறாங்க இல்ல, சமூகத்தில் ஒரு தலை நிமிர்ந்த மனுஷன் ஆகிறண்டா எப்படி ஆக இயலும்னு கேட்டா எல்லாருமே சொல்லுவாங்க இப்ராஹிம் தான் சரியன், சல்லின்னா மதிப்பாங்க. இந்த மதிப்பெல்லாம் கபருக்குள்ள போங்காட்டினான். அந்த இமிகிரேஷனை பாஸ் பண்ணினா பணத்தோட பொறுமதியே இல்லை. யாசரி கொண்டு போறாங்க. சுவிஸ் பேங்கோட கார்டு இருக்குது, அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் கார்டு இருக்குது, அதை போட்டு கஃபன்ல அனுப்புறாங்க. யாரும் காசி கொண்டு போறோம் இல்லை. மௌத்தாகிற நேரம் சேப்புல காசிண்டா கத்திரியால வெட்டி சரி எடுத்துருவாங்க. எல்லாம் இங்க எடுத்துக்கொண்டு கடைசிக்கு வேறுத்த வேர்வைக்கு அதையும் கழுவி எடுத்துக்கொண்டு தான் கபருக்கு அனுப்புற. மையத்து குளிப்பாட்டி எல்லாம் எடுத்துக்கொண்டு தான் அனுப்புறாங்க. அங்க காசி கொண்டு போகணும்னு வாங்குறதுக்கு சாமன் இல்லை. அங்குள்ளது இங்குள்ள தீனாரால டொலரால வாங்க இயலாது. அங்குள்ள சாமம் வாங்கணும் நன்மையால. சல்லியில பெருமை, சல்லியால தான் தலை நிமிரலாம், படிப்பால தான் தலை நிமிரலாம். எல்லாம் கபரு வர, கபருக்கு போன பிறகு ஈமான் சாலிஹான் அமல் தான் வரும். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒவ்வொரு சமூகத்துக்கும் சிறப்பு பெறுகிறதுக்கு ஒவ்வொன்று இருக்குது. ஏந்த உம்மத்தோட சிறப்பு குர்ஆன் தான்ண்டாங்க. குர்ஆன் இல்லாதவங்களுக்கு கியாமத்துல எந்த சிறப்பும் மதிப்பும் கிடைக்காது. கைய கட்டிப்பாங்களாம், எல்லாத்தையுமே படிச்சனே, உருட்ட பார்த்தனே, அல்லாஹ்வோட கலாம ரப்பு விரும்புற மாதிரி ஓத தெரியவே, நான் அங்க ஓதலையே, கைய கடிச்சிடுவார். அதனால குர்ஆனோட ஈடுபாடை வச்சுக்கோங்க. நல்ல சரளமாக ஓதுறவங்க உங்களுக்கு ஓய்வு நேரம் இருக்குதுன்னா ஒரு நாளைக்கு ஒரு குர்ஆன் ஓத முயற்சிங்க ரமலான்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமலொண்டே உண்டாக்கி காட்டிட்டு போயிட்டாங்க. வேற பதினோரு மாசத்திலையும் செய்யாத அமல். என்ன அமல் செஞ்சாங்க? ராவு ராவு குர்ஆன் ஹல்கா வச்சாங்க. புகாரி ஷரீஃப்ல இருக்குது, ரமலான் முப்பது ராவும் ரசூலுல்லாஹ் குர்ஆன் ஹல்கா வச்சாங்க. யாரோட? எப்பவுமே ஒட்டி கொண்டிருக்கிற சஹாபாக்களோட இல்ல, குர்ஆன் ஹல்கா வச்சாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தோட. பல லட்சம் மைல்களுக்கு அங்கல இருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒவ்வொரு ராவும் இறங்குறாங்க. எதுக்கு? நோன்பு துறக்கிறவங்களுக்கு ஈச்சப்பழம் பங்கிடவில்லை, இஃப்தார் பேக் கொடுக்கறதுக்கல்ல, அதெல்லாம் அமல் தான். ஆனா எல்லாத்தை விட ஒரு சிறந்த அமல் ரமலான்ல குர்ஆன் ஓதுறது. மழை பெஞ்சாலும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்குறாரு, குளிர் அடிச்சாலும் இறங்குறாரு, காற்று வீசினாலும் இறங்குறாரு. இது புகாரி ஷரீஃப்ல ரிவாயத். ஒவ்வொரு ராவும் இறங்குறாரு, ஒரே ஒரு அமலுக்காக, குர்ஆன் ஓதுறதுக்காக இறங்குறாங்க.
ஒரு நாளைக்கு இவங்க ஓதுறாங்க, அடுத்த நாளைக்கு அவங்க ஓதுறாங்க. ரசூலுல்லாஹ் ஓதுற நாளத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்டுக்கொண்டு நிற்பாங்க. ஹதரத் ஜிப்ரீல் ஓதுற காலத்துல நாட்கள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுக்கொண்டு நிற்பாங்க. ஒரு ஜுசு ஓதிட்டு போய்த்துருவாங்க. ஹதீஸ்ல இருக்குது, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வார அறிகுறி ராவை தெரிகிற நேரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹல்காவு போக முதல்ல சதக்கா கொடுப்பாங்களாம். ரமலான்ல கொடுக்கிற ராவையில சதக்கா இருக்குதே, ரொம்ப சிறப்பான சதக்கா. இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, அந்த சதக்காவோட தொகையை சொல்லாம நபீர சதக்கா எப்படி இருக்குமெண்டா கைகள் சுழன்ற வேகத்தை சொல்றாங்க. எப்படி நபீர கை சுழுத்துமெண்டா சூறாவளி காத்தை விடவும் வேகமாக இருக்குமாம். கான அஜ்வத மினர் ரீஹில் முர்சலா, வேகமாக வீசுற காற்றை விடவும் ரசூலுல்லாஹ்வுடைய கைகள் சுழன்றதை கண்டோம். வேகமா சதக்கா கொடுப்பாங்க. அதை கொடுத்துட்டு தான் குர்ஆன் ஹல்காவும் போவாங்க. குர்ஆன் ஹல்காவுக்கு போய்த்து ரெண்டு பேரும் ரெண்டு தொங்கல்லேருந்து ஓதிக்கொண்டு நிற்கிறல்ல. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவரோட பாட்டில் ஓதிச்சு, ரசூலுல்லாஹ் அவரோட பாட்டில் ஓதிச்சு, அப்படி ஓதல. ஒருத்தர் ஓதுற மற்றவர் கேட்டுக்கொண்டு நிற்கிறார். உலமாக்கள் எழுதுறாங்க, இதிலிருந்து எங்களுக்கு சில செய்திகளை சொல்லி தந்து பைத்தியம். ஒரு செய்தி என்ன தெரியுமா? ஏன் சஹாபாக்களை கூப்பிட்டு ஹல்கா வைக்காம ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை கூப்பிட்டு ஹல்கா வச்சிருந்தா உலக மக்களை சொல்றாங்களாம், எங்க ரெண்டு பேருக்கும் எந்த தேவையும் இல்லை, குர்ஆன் ஓதி சுவர்க்கம் அடைய, எங்களுக்கு சுவர்க்கம் முடிவாகிட்டு, எங்க ரெண்டு பேரோட பட்டோலையும் பாவம் இல்லை, எங்களுக்கு கிடைக்கிற சுவர்க்கம் ஆக உயர்ந்த சுவர்க்கம், ஆலா தரஜால் உள்ள சுவர்க்கம், ரசூலுல்லாஹ்வுடைய சுவர்க்கத்துக்கு மேல சுவர்க்கம் இல்லை, ஆக டாப் லெவல் உள்ள சுவர்க்கத்துல அவங்க இருக்கிறாங்க. அப்படி இருந்த நாங்க ரெண்டு பேருமே ராவையில் எல்லாத்தையும் விட்டுட்டு குர்ஆன் ஓதுறோம்டா பாவத்திலே மூழ்கி இருக்கிற நீங்க எவ்வளவு தேவையுள்ளவங்கன்னு காட்டுகிறாங்க. ரெண்டாவது காட்டுறாங்க, குர்ஆன ஓதுறது மட்டுமல்ல வணக்கம், ஓதுறத்தை கேட்கிறதும் வணக்கம். அதுக்கு தான் ஒருத்தர் ஓத மற்றவர் கேட்டாரு. தராவியில ஹாஃபிஸ்மார் ஓதுறாங்க, பின்னுக்கு இருந்து நீங்க கேட்கிறீங்க, ஹாஃபிஸ் ஓதினத்துக்கு கூலி, நீங்க கேட்டதுக்கு கூலி. அதுக்கு தான் அந்த அமலை செஞ்சு காட்டினாங்க. கட்டாயம் ரஹ்மத் இறங்குற அமல் தான் குர்ஆன் ஓதுறத்தை கேட்கிறது. வைதா குரி அல் குர்ஆனு ஃபஸ்தமிஉ லஹு வ அன்சிது. குர்ஆன் ஓதப்பட்டா கதகளை கைவிடுங்க, காது கொடுத்து கேளுங்க ஓதுறத்தை. குர்ஆன் ஓதுறத்தை கேட்டா என்ன கிடைக்கும்? லஅல்லக்கும் துர்ஹமூன், உங்களுக்கு கட்டாயம் ரஹ்மத்து கிடைக்கும், ரஹ்மத்து செய்யப்படுவீங்க. குர்துபியில் எழுதப்பட்டிருக்கிறது, லஅல்ல என்பது தரஜீட வார்த்தை. நாங்க லஅல்ல என்று சொல்ல அரபில பாவிச்சா கிடைக்க கூடும், சுவர் இல்லை.
வரக்கூடும் அப்படி சொல்றது. ஆனா அல்லாஹ் லஅல்ல என்றதை உபயோகிச்சா வாஜிபாகிரும், உங்களுக்கு ரஹ்மத்து கிடைச்சே ஆகும். மிகப்பெரிய முஹத்திஸ் இமாம் லைஸ் இப்னு சஅத் ரஹ்மத்துல்லாஹுடைய கருத்தை அல்லாமா குர்துபி பதிவு செய்திருக்கிறாங்க. அல்லாஹ்வோட அடியானே, குர்ஆனுக்கு செய்த ஆக குறைஞ்சபட்ச ஹித்மத்தான் நீ ஒன்றுமே செய்யாம மற்றவர் ஓதுறதை கேட்கிறது. அதுக்கே ரஹ்மத் இறங்குதுண்டா, நீங்க எடுத்து ஓதினா எவ்வளவு கிடைக்கும் உங்களுக்கு? ஒரு ஆயத்தை பாடமாக்கினா எவ்வளவு கிடைக்கும்? ஒரு ஆயத்தை விளங்கினா எவ்வளவு கிடைக்கும்? அந்த ஆயத்தை தஹஜ்ஜுதில் ஓதினா எவ்வளவு கிடைக்கும்? குர்ஆனின் பக்கம் மற்றவர்களுக்கு அழைப்பு கொடுத்தா, தாவத்து கொடுத்தா எவ்வளவு கிடைக்கும்? ரஹ்மத்தை அடைஞ்சிக்கோங்கன்றாங்க. இவ்வளவு நெருக்கம் உள்ளது குர்ஆன். எனவேதான் ஹதரத் ஃபுலைல் இப்னு இயாத் போனவங்க சொல்றாங்க, நாங்க யோசனை பண்ணின பாருங்க, அவங்களோட யோசனைகள் எப்படி இருக்குன்னு. எல்லாரும் எங்களோட கலகலன்னு நிற்கிறாங்க, வா மச்சான் போ மச்சான்னு எல்லாம் பேசுறாங்க. பொம்பளையும் நல்லா ஸ்வீட்டா இனிப்பா பேசுறா. யாருடா இந்த கபருல வந்து எனக்கு தனிமையில நிக்க போறேன்னு பார்த்தா ஒருத்தரும் வார பாடில்லை. யோசனை பண்ணி பார்த்தேன், பொம்பளைகள் எல்லாம் வீட்டோட நின்றுவாங்க, மையத்தை எடுத்த பிறகு அவங்க வாரல. அடுத்தவங்க எல்லாரும் கபிரிஸ்தான் வரைக்கும் வந்து மண்ணால என்ன மறைச்சிட்டு போய்த்துருவாங்க. யாருமே கபரில் இறங்க மாட்டாங்க. எந்த பெரிய அம்ப யாழுவாவா இருந்தாலும் வாரலங்க, தனியை நான் தான் இருக்கணும். அப்ப பார்த்தேன், என் தனிமையை போக்குறதுக்கு ஒரு கூட்டாளி என்றா குர்ஆன் தான் இருக்குது. ஆனிஸ் வஹ்ஷதி ஃபி கப்ரி, யா அல்லாஹ் குர்ஆனை கொண்டு என் கபரினுடைய வெறிச்சியை நீக்கி என்ன தனிமையை போக்குறதாக குர்ஆன் ஆக்குன்னு துவா கேட்டாங்க. சொன்னாங்க ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, நான் அதனால குர்ஆனை பிடிச்சு கொண்டேன், அதுக்கு கூட டைம் கொடுத்தேன், என் கபரில் எனக்கு கூட டைம் தரணும். அவரு குர்ஆனும் நோம்பும் லோயர் மாதிரி சாமான்கள், லோயர் மாதிரி சாமான்கள். நாளைக்கு சூர் ஊதின உடனே ஒருத்தரையும் தட்டி தட்டி எழுப்ப மாட்டாங்க, உம்மை வந்து எழுப்புற மாதிரி. ஹதீஸில் இருக்குது, ஒழுப்ப ஆள் இல்லைங்க, கபர் எல்லாம் வெடிக்குமாம். கபர் வெடிக்கும். வெடிச்ச கபர்ல நாங்க நாங்க தான் எழுப்பிக்கொள்ளணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முதலாவது வெடிக்கும் ஏந்த கபருன்னா புகாரி ஷரீஃப்ல இருக்குது. அவ்வலு மன் தன்ஷக்கு அன்ஹுல் அர்த் யௌமல் கியாமா, யாரோட பூமி முதல்ல வெடிக்குமோ அவர்ல நான் தான் முதலாவது ஆளுன்னா. எழும்பி பார்த்தா சூரியன் கிட்டடிக்கும், தட்ட தர, ஒரு மரம் இல்ல, ஒரு கட்டிடம் இல்ல, ஒரு கொடை இல்ல, நிழல் எடுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்ல. இவ்வளவு லட்சக்கணக்கான மைலுக்கு அங்கல சூரியன் இருக்கிறேனுமே வேர்த்து கொட்டுது. ஹதீஸ்ல இருக்குது, ஒரு மனுஷன் மேலால வெளியாகிற வேர்வை எழுபது முழங்களுக்கு ஓடுமாம்.
எழுபது முழத்துக்கு வேர்வோடும், நிழல் தேடி திரிவாரு, நிழல் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த நேரத்துல யாருடா என்ன பாப்பான், உம்மவே பா காணாத மாதிரி ஓடுறாளே, உம்மவே ஆறுதல் சொல்றது வாரா இல்லையே, யாரு பேசுவாங்கன்னு இருக்கிற நேரம் நோன்பு வந்து பேசுமாம், யா அல்லாஹ், இந்த மனுஷன் பசிக்க பசிக்க இவரை சாப்பிடாதேன்னு நான் தான் நிப்பட்டி வச்சிருந்தேன், இவரை அதாபு செஞ்சிடாதே, எனக்காக பசியில இருந்த உடம்பு இதுன்னுவான். குர்ஆன் சொல்லுமாம், யா அல்லாஹ், ராவையில இவரு அடுத்த எல்லா மக்களும் தூங்கினாங்க, முழு ராவும் தூக்கத்தில இவரை நான் குர்ஆன் ஓத வச்சேன், இவரை தூக்கத்தை நிப்பட்டினேன் நான், அதனால் இவர் அதாபு செய்யாதே. குர்ஆனும் நோம்பும் தான் ஷஃபாத்து செய்யும்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆகவே குர்ஆன்ல மிகப்பெரிய தொடர்பு வைங்க. நோன்பு பிடிச்சிருக்கிறோம், கடைசியாக சதக்காவோட விஷயத்திலையும் கவனம் செலுத்துங்க. சதக்காட விஷயம் இருக்குதே, நோம்பில பலவிதமான கேட்டகரிகளை தந்தினாங்க. ஒவ்வொன்றும் தனித்தனி தலைப்புல பயான் செய்யப்படணும். குறுகிய நேரத்தில் உங்களுக்கு சொல்லி முடிக்கிறேன் நான். கண்ணியமான சகோதரர்களே, ரமலான்ல செய்யக்கூடிய சதகாக்கள்ல ஒன்றுதான் இன்னொருத்தருக்கு இஃப்தார் செய்ய கொடுங்க. அதுக்கு பெரிய பெரிய பொதி தேவையில்லை. மேலான ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சஹீஹான ஹதீஸ், மன் ஃபத்தர ஸாயிமா ஃபலஹு மிஸ்லு அஜ்ரிஹி. யார் ஒரு நோம்பாளிக்கு நோன்பு துறக்க கொடுக்கிறாரோ அந்த நோம்பாளி என்னென்ன அமல் எல்லாம் செஞ்சிதாரோ, நாங்க பத்து அமல் செஞ்சிப்போம், அவர் பத்து கோடி அமல் செஞ்சிப்பாரு. நீங்க கொடுக்கிற ஒரு இஃப்தார்ல சாப்பாட்டால அவரு கிடைக்கிற போல கூலி, அவரிட பறிக்கிறல்ல, அவரிடத்தையும் ஃபுல்லா கொடுப்பான், அவரிடது போல ஒரு நன்மை பகுதி எங்களுக்கும் கிடைக்குமா. எவ்வளவு பெரிய பாக்கியம். இதை பார்த்துட்டு சொல்றாங்க இப்னுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அத்தபுசிரால, அல்லாட அடியார்களே, சம்பாதிக்கிற இடம் ஒன்று கிடைச்சிக்குது, பாவிச்சுக்கோங்க, உங்களோட ரமலான அறுபது நாளாக ஆக்க பாருங்கன்றாரு. ரமலான் அறுபது நாளாக கேளுமா, இருபத்தொன்பது இருபத்தெட்டு இருபது முப்பதுலாம் முடியும். யாருமே முப்பத்தொரு ரமலா வரல. அவர் சொன்னார், ஒரு ரமலான அறுபது ஆக்கட்டாம். எப்படி? நீங்க பிடிச்சது முப்பது நோன்பு, முப்பது நோம்பில ஒவ்வொருத்தருக்கு நோன்பு திறக்க கொடுத்தீங்க ஒரு நாள், அவரோட ஒரு நோன்பு உங்களோட முப்பது ரமலான் அறுபது ரமலான் நஸ் வரும். கூட கூட ரமலான் கூலி கூடும். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், இதெல்லாம் எங்களுக்கு சாத்தியப்படாது, நாங்களே நோன்பு திறக்க கஷ்டப்படுறோம், இது பணக்கார ஆட்களுக்குள்ள ஏற்பாடு இல்லையான்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கு இயலாதா? இயலாத மனுஷனா இருந்தா, வசதி இல்லாத மனுஷனா இருந்தா, நீங்க சாப்பிடுற ஈச்சப்பழத்திலிருந்து ஒரு கீத்தை இன்னொருத்தருக்கு கொடுக்கிறது, ஒரு ஆளுக்கு ஒரு முடர் தண்ணி கொடுக்கிறதுக்கு ஏற்பாடு செய்யறது, ஒரு முடர் பாலுக்கு ஏற்பாடு செய்யறது, செய்யலாதா? அது ஒரு ஏழைக்கும் செய்யலும், அவருக்கும் இந்த கூலி இருக்குதுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அதனால் இந்த நாலு விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் செய்து ரமலானை நல்லா பயன்படுத்துவோம். பயன்படுத்தி எங்களோட கபருக்குள்ள தளபாடங்களை ஆயத்தம் செய்வோம். அதுக்குத்தான் எண்ணி இந்த கொஞ்ச நாள் ரப்பு தந்திருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு அந்த பாக்கியங்களை தருவோம்.